உடுமலைப்பேட்டையில் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. உங்களுக்கு வந்து பைபாஸ் பக்கத்தில் அருமையான ஒரு சைட்டு சேலுக்கு வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே கம்ப்ளீட்டாக வீடு ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து இந்த சைட்டு உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டரில் இந்த சைட்டுக்கு வந்துக்கலாம். அதே மாதிரி ஜூம் பண்ணி காட்டுற பாருங்கள், அந்த பைபாஸ் பாருங்கள். ஆக்சுவலாக பொள்ளாச்சி டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த பைபாஸுக்கு நியர்பை. ஸோ நல்லா ஃப்யூச்சரில் நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவில் கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்துங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கிழமேக்கு வந்து பார்த்திங்கன்னா 40, தென் வடல் வந்து பார்த்திங்கன்னா 60. உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு பக்கமே கார்னர் சைட்டு. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5.58 சென்ட்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஒரு ஃபென்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும், நல்லா ரேட் ஏறிங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பேக்கரிஸு, கடைகள், பெட்ரோல் பங்க் இது எல்லாமே நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஏரியாங்க. இந்த இடத்த நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சா உடனடியாக டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சைட்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சென்ட்டோட ப்ரைஸ் வந்து 14 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேரில் வந்து சைட்டை விசிட் பாருங்கள். லேண்ட் பிடிச்சதுன்னா ரேட் நேரில் பேசிக்கலாம். கண்டிப்பாக உங்கள் நண்பர் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 சென்ட் 5.5 சென்ட் இடம் தொலாவிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான வீடியோஸ் கண்டிப்பாக நம்ம சேனலில் டெய்லி ஒரு போஸ்ட் போட்டே இருப்போம்.